Hi friends, welcome back to my channel Sorgaboomi Madurai. Varahi அம்மனுக்கு உரித்தான ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மனை வீட்டில் எந்த முறையில் எளிமையாக வழிபடுவது என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் அதிக அளவில் வணங்கக்கூடிய தெய்வங்களில் ஒருவராக திகழ்பவள்தான் அன்னை வாராகி. இவள் நிலத்திற்கு உரியவளாக கருதப்படுகிறாள். கையில் கலப்பை, ஏர் என்று விவசாயம் தொடர்பான கருவிகளை வைத்திருக்கும் தெய்வமாகவும் இந்த வாராகி அம்மன் திகழ்கிறாள். இந்த தெய்வத்தை விவசாயிகள் வழிபடுவதன் மூலம் விளைச்சல் அமோகமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வாராகி அம்மனை தொடர்ச்சியாக வழிபடுபவர்கள் கண்டிப்பான முறையில் வாராகி அம்மனுக்கே உரித்தான நவராத்திரியில் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நவராத்திரியை ஆஷாட நவராத்திரி என்று கூறுகிறோம். இந்த ஆஷாட நவராத்திரி வருகின்ற ஜூலை மாதம் ஆறாம் தேதி, அதாவது நாளை ஆரம்பித்து ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி நிறைவடைகிறது. இந்த காலங்களில் வீட்டில் வாராகியம்மனை எந்த முறையில் வழிபட்டால் வாராகியம்மனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். உங்களிடம் வாராகியம்மன் சிலை இருக்கும் பட்சத்தில் அதற்கு தினமும் பசும்பாலால் அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது படமாக இருக்கும் பட்சத்தில் வாராகியம்மனின் திருவுருவப் படத்தை துடைத்து அதற்கு சந்தன குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அப்படி படங்களோ அல்லது சிலையோ இல்லாத பட்சத்தில் புதிதாக ஒரு அகல் விளக்கை வாங்கி அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றும் பொழுது ஓம் வாராகி அம்மனே போற்றி, ஓம் வாராகி அம்மனே வருக வருக என்று கூறியவாறே தீபத்தை ஏற்ற வேண்டும். இப்படி தீபத்தை ஏற்றும் பொழுது அந்த தீப சுடரொளியில் வாராகி அம்மன் ஆவாகனமாகி இருப்பாள் என்பது ஐதீகம். இந்த நவராத்திரி சமயங்களில் வாராகி அம்மனுக்கு பிடித்தமான பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், அதிலும் முக்கியமாக சர்க்கரை வள்ளி கிழங்கு. இந்த ஒன்பது நாட்களில் ஒரு முறையாவது சர்க்கரை வள்ளி கிழங்கை வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுங்கள். அல்லது கருப்பு உளுந்தால் செய்யப்பட்ட வடை, நிலக்கடலை, சுண்டல், பருப்பு வடை போன்ற பொருட்களையும் நெய்வேத்தியமாக வைத்து வழிபடலாம். இந்த ஒன்பது நாட்களும் தொடர்ச்சியாக விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியாது என்று நினைப்பவர்கள் இந்த நவராத்திரியில் வரக்கூடிய முக்கியமான இரண்டு நாட்களை தவறவிடாமல் வழிபட்டால் இந்த ஒன்பது நாட்களும் வழிபட்டதற்கு சமமான பலன்களை பெற முடியும். அந்த நாட்கள்தான் வளர்பிறை பஞ்சமியும் அஷ்டமியும். பஞ்சமி திதி ஜூலை மாதம் பத்தாம் தேதி காலை எட்டு முப்பத்தி ஒன்று மணிக்கு ஆரம்பித்து ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி காலை பத்து பத்தொன்பது மணி வரை உள்ளது. அதேபோல அஷ்டமி திதி ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி மதியம் இரண்டு பதிமூன்று மணிக்கு ஆரம்பித்து ஜூலை மாதம் பதினான்காம் தேதி மாலை நான்கு இரண்டு மணிக்கு முடிவடைகிறது. இந்த ஆஷாட நவராத்திரியில் தினமும் வாராகி அம்மனின் மூல மந்திரத்தையும் காயத்ரி மந்திரத்தையும் உச்சரிக்க வேண்டும்.
இந்த நவராத்திரியில் வாராகி அம்மனை வழிபடுவதன் மூலம் நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களுக்கு நோய்கள் தீரும், கடனால் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு கடன் அடையும், மன கஷ்டங்கள் நீங்கும், காரிய சித்தி உண்டாகும், எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனைகளும் எதிரிகளும் நீங்குவார்கள், பய உணர்வு நீங்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும், பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். பல அற்புதமான பலன்களை தரக்கூடிய இந்த ஆஷாட நவராத்திரியை தவறாமல் இந்த முறையில் வழிபாடு செய்து மேற்சொன்ன அனைத்து பலன்களையும் பெற்றிடுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு Sorgaboomi Madurai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.